ப்ராப்பர்ட்டிஸ்டோர்ஸ்இன் கைடட் கேரிங் ட்ரஸ்டட் ப்ராப்பர்ட்டி ஸ்டோர்ஸ் டாட் பெருமையுடன் வழங்கும் சிகரம் நகர் கடலூர் மாவட்டம் நம்ம வேப்பூரில் ப்ராப்பர்ட்டி ஸ்டோர்ஸ் டாட் அழகான வீட்டு மணி பிரிவை நமக்காக வழங்கியிருக்காங்க சேலம் டு கடலூர் ஆன் ரோட்டில் டிடிசிபி அப்ரூவலோட புதிதாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய வீட்டு தான் நம்ம சிகரம் நகர் நம்ம வீட்டு மனைப்பிரிவில் இப்போ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போதே நிறைய மக்கள் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அழகான நுழைவு வாயில் நாற்பது அடி முப்பது அடி அகல தார் சாலைகள் சோலார் விளக்குகள் அது மட்டும் இல்லை குடிநீர் வசதியும் நம்ம சைட்டில் கொடுக்க போகிறாங்க குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா மனையிலிருந்து இருநூறு மீட்டரில் கல்வி நிலையங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் போக்குவரத்து வசதி ரொம்ப முக்கியமான விஷயங்க நம்ம மனையை ஒட்டி இருபத்தைந்து ஏக்கரில் மருத்துவ கல்லூரி வரவிருக்குங்க ஸோ வரவிருக்கின்ற இவ்வளோ வசதிகளையும் மனசில் வச்சு உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக மனையை புக் பண்ணுறதுக்கு பல மடங்கு லாபம் பெறுவதற்கும் மனசுக்கு பிடிச்ச மனையை புக்கிங் செய்யுங்க தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்ப தொடர்பு கொடுங்க